ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த கொள்ளு பருப்பு குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு கொள்ளு பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். இப்போ கொள்ளு பருப்பை நல்லா வறுத்தாச்சு. இப்போது வறுத்த கொள்ளு பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசிலில் கொள்ளு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலா எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்துக்கலாம். கொள்ளு பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியிலேருந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்து சூப்பராக கொள்ளு பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இதுபோல் இந்த கொள்ளு பருப்பு குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.